ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு எடுத்த வீடியோ தான். ஸோ நான் அன்னன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சிட்டு சாமி கும்பிட்டு ஃபஸ்ட்டு என்னால் வந்து அன்னன்னைக்கு நைவேத்தியமாக பாலும் பழம் மட்டும்தான் வைக்க முடிஞ்சது. ஸோ காலையில் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு மத்தியானம் ஒரு நேரம் காலையில் விரதம் இருந்துட்டு மத்தியானம் சாமிக்கு படையல் போட்டு சாமி கும்பிடலாங்கிறதுக்காக சாப்பாடு செய்கிறதுக்காக கிச்சன் வந்துட்டேன். கிச்சன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்பயும் வந்து அரிசி பருப்பு நான் ஊற வச்சுட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசத்தை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரசக்கு ரசத்துக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரசத்துக்கு எப்பயும் போல் மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி, அது கூட பார்த்துட்டிங்கன்னா வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழைலாம் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். புளி ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அந்த அரைச்சதை புளி கூட ஊற்றி நல்லா கரைச்சி உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு ஃபஸ்ட்டு விசில் வந்துச்சு, எடுத்துட்டாச்சு. அதுக்கப்புறம் பருப்பு வந்து வச்சுருந்த குக்கரில் அது ஒரு மூணு விசில் வந்ததையும் ஆஃப் பண்ணிவிட்டு ரசமும் சாம்பாரும் ஒட்டுக்கா தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரசத்தை தாளிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக எண்ணெய், கடுகு, பூண்டு வந்து தட்டி போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கலை நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து வடித்து வந்து தா ஊற்றிடணும். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுட்டு அது கூட கருவேப்பிலலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரசம் வந்து கொதி வந்ததையும் கொத்தமல்லி தழையை தூவி வந்துட்டு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாம்பாருக்கு வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு சாம்பார் தூள் மட்டும்தான். நான் எப்பயுமே சாம்பாருக்கு வந்து சாம்பார் தூள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், வேறு எதுவும் போட மாட்டேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றனால மேக்ஸிமம் நான் வந்து காரம் அதிகமாக சேர்த்திக்க மாட்டோம். ஸோ அதனால் வந்துட்டு சாம்பார் தூள் போட்டு நல்லா கலந்துட்டு உப்பு போட்டுட்டு பருப்பு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் கொதி வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து கடைஞ்சி ஊற்றிடணும். கடைஞ்சி ஊற்றுனதுக்கப்புறம் கடைஞ்சி ஊற்றிட்டதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா முருங்கைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கி வச்சிட்டா நமக்கு வந்து சாம்பார் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் பாயசம் தான் பண்ணேன். அந்த அன்னைக்கு எல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு பால் நல்லா காய்ச்சிட்டு பால் சே பாயாசம் மிக்ஸ் போட்டு நல்லா வந்து ரெடி பண்ணிவிட்டு பால் பாயாசம். அதுக்கப்புறம் பொரியலுக்கு வந்து பாப்பா வந்து காயை வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்து பொரியல் ஸ்டா பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எண்ணெய், கடுகு, வெங்காயம், கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அப்புறமேட்டு தா நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் காய் வந்து அதையும் கொட்டி நல்லா வதக்கிட்டு நல்லா தண்ணி தெளித்து உப்பு போட்டு வேக வச்சாச்சு. வேக வச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து தேங்காய் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பொரியல் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு அப்பளம் பொரிச்சாச்சு. ஸோ என்னால் இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் பண்ண முடிஞ்சது. ஸோ என்னால் முடிஞ்சதை நான் கடவுளுக்கு வந்து என் கையால் செஞ்சு நான் படைச்சி வச்சு செஞ்சு படைச்சாச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், ரசம், அப்பளம், பொரியல், பால் பாயாசம், அப்புறம் தயிர் இருந்துச்சு. தயிரும் படையலுக்கு போட்டு நான் வந்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டேன். ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் வந்து தைப்பூசத்துக்கு ஒரு நேரம் ஒரு நேரம் விரதம் இருந்து படையல் போட்டு சாமி கும்பிட்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.